ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். மேல் கிளாத் வந்து இப்போது லைனிங்கில் உங்களுக்கு வந்து லூஸ் வரும். அந்த லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு எப்படி தைக்கலாம், எப்படி கட் பண்ணலான்றது தான் அந்த வீடியோவை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ மேல் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். மேல் கிளாத்தில் வந்து ரெண்டு பக்கமும் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. சின்ன பார்ட்ரு, பெரிய பார்ட்ருங்க. இப்போ வந்து இந்த சின்ன பார்ட்ரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்குக்கு வச்சுக்க போகிறேங்க. இப்போ வந்து பெரிய பார்ட்ரு இப்போ இதுதாங்க. கைக்கு வந்து இந்த பெரிய பார்ட்ரு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பேக் சைடு பேக் பீஸ் வந்து இப்போ போட்டு கட் பண்ணணும். அதனால் இப்போ கரெக்டாக அளந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். மார்க் பண்ணிக்கோங்க அடையாளத்துக்கு. கரெக்டாக சுகுராக வெட்டணுங்க. நீங்கள் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டினீங்கன்னா அதில் தான் அதிகமாக லூஸ் வரும். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நெக் சைடு வந்து வச்சு இப்போ ஆம்கோல் லைன்லையுமே வச்சு வெட்டிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எந்த பக்கமும் எக்ஸ்ட்ரா கிடையாது. கரெக்டாக சுகுராக வெட்டியிருக்கேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு எடுத்து வெட்டிக்கலாம். இந்த அது ஃப்ரண்ட்டு வெட்டுறதுக்கு முன்னாடி இப்போ இந்த கை வந்து பார்டர் சைடு வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க. ஏன்னா கிராஸ் பீஸ் வந்து ஃப்ரண்ட்டு வந்து கை கட் பண்ண பிறகு தான் எடுக்கணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக வச்சுருக்கேன். ஆனால் எக்ஸ்ட்ரா வந்து இன்னும் பத்தலை. மேல் பீஸ் வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் தான் கொடுக்கணும். அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ இந்த அடையாளத்திலே வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடையாளத்துக்காக ஃப்ரண்ட்டு பக்கம்ன்றதுக்காக அர்க்காத் போட்டுடுவோம். ஃப்ரண்ட்டு பக்கம் தாங்க ஜாயிண்ட் வருது. இப்போ இது ரெண்டாக கட் பண்ணிவிடுவோம் இன்னொரு சைடு. இப்போ கை ரெடி ஆகிடுது. அடுத்தது ஃப்ரண்ட்டுங்க. இந்த கை கட் பண்ண பக்கம்தான் வந்து ஃப்ரண்ட்டை போட்டு சரி பண்ணிக்கணும். அடியில் வந்து பீஸ் கம்மியாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக சுகுராக வைங்க. இப்போ கரெக்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் எதுக்குன்னா உங்களுக்கு வந்து அடையாளத்துக்காக தான். இப்போ நான் வந்து மார்க்கே வைக்க மாட்டேங்க. நான் அப்படியே தான் கட் பண்ணுவேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் வந்து இப்போ மார்க் வச்சுருக்கேன். இப்போ இதை கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். நவராமல் பிடிச்சிக்கோங்க. கீழே சுருக்கம் இருந்துச்சுன்னா அதையுமே நல்லா இழுத்து விட்டுட்டு கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி தைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மேல் பீஸு சுருக்கம் வராது. இப்போ பாருங்கள், எவ்வளோ சுருக்கம் இல்லாமல் எவ்வளோ கரெக்டாக எவ்வளோ ஃபினிஷிங்காக சுகுராக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பட்டி பட்டி பீஸுமே வச்சு மேல் பீஸில் எப்படி கட் பண்ணலான்றதையுமே பாருங்கள்.
சும்மா ஒரு ஒன்று இன்ச்சு விட்டால் போதுங்க மடிக்கிறதுக்கு. இவ்வளோதான், பட்டியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அர்க்காத் பண்ணியாச்சு, எடுத்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ தைக்கலாம். இப்போ வந்து பாக்கெழுத்து தான் வச்சு கட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா ஃபஸ்ட்டு வந்து மேல் சைடு வச்சு அர்க்கா தைச்சி கட் பண்ணிடலாம். வெளிப்பக்கம் வச்சு தான் திருப்பணுங்க, உள்பக்கம் வச்சு தைக்கக்கூடாது. இப்போ படிமான தையல் போடுறேன். ஏன்னா நெக்குக்கு வந்து அந்த பார்ட்ரு வர்றதுனால இந்த மாதிரி தைச்சிட்டு பார்ட்ரு வச்சா சூப்பராக இருக்குங்க. இப்போ மடித்து ஒரு தையல் போட்டுடலாம், ஃபினிஷிங்காகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், பாக்கெழுத்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து சுற்றி லைனிங்க்கு ஒரு தையல் போட்டுடுவோம். இப்போ வந்து ஒரு கால் இன்ச்சு மடித்து அந்த இடுப்புக்கு தைக்க மடிக்கி தைக்கிறதுக்கு விட்டோம் பாருங்களேன், அதை தைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா லைட்டாக இருக்கும் பாருங்கள், எக்ஸ்ட்ரா பீஸ் அதை மட்டும் இப்போ லைட்டாக தட்டிடுவோம். இப்போ அளந்து பார்த்துக்கலாம். ஒன்பது வருதுங்க. ஒன்பதில் ரெண்டாக மடித்து போட்டு அதுலேயுமே மார்க் வச்சு டாட் பிடிக்கிறேன். நான் தைக்கும் போதே பாருங்கள், பிசுறுலாம் அதிகமாக இல்லை, லைட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் தட்டிடலாம். இப்போ பார்டர் வந்து எடுத்துருக்கேன். அது ஒரு கால் இன்ச்சு மடித்து ஒரு பக்கம் தைச்சிட்டு இன்னும் ஒரு பக்கமும் ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். பார்ட்ரு வந்து ரொம்பவும் பெருசாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ இது மேலே வச்சு ஏற்றிடலாம். நம்ம வந்து பார்க்குறதுக்கு எப்படி ஃப்ளீட் வைப்போமோ அதே மாதிரி தான் ஃப்ளீட் வச்சு தெரியக்கூடாது வச்சு ஃபஸ்ட்டு தைச்சிடலாம். இந்த மாதிரி இப்போ தைச்சி எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது இன்னொரு பக்கம் வந்து நல்லா தையல் போட்டுக்கலாங்க. அந்த ஓரமாக போடுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. பார்க்கறது பாருங்கள், பார்ட்ரு வச்சாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மேல் சைடு எடுத்து வச்சு தைச்சிருக்கேன். இதுக்கு வந்து பீஸ் கொடுக்கறதுனால நீங்கள் வந்து உள்பக்கம் வச்சு தைங்க. இப்போ இது ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. லைட்டாக இருக்க அந்த பிசுறையுமே தட்டிடலாம். பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக கட் பண்ணேன். அப்படி இருந்தும் எக்ஸ்ட்ரா லைட்டாக பீஸ் வரும் பாருங்கள் பிசுறு. இப்போ எங்கேயுமே சுருக்கம் இல்லை. இப்போ டாட் பிடிச்சிடலாம். அகலம் ஒன்று இன்ச்சு வச்சு நீளம் ஒரு மூணு இன்ச்சு வச்சு பிடிச்சிருக்கேங்க. அதே மாதிரி பட்டன் பட்டி பக்கமும் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு டாட் பிடிங்க. உங்களுக்கு அந்த டாட்டுக்கு நேராக ஒரு ஒன்று இன்ச்சு அளவு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். அந்த டாட் பிடிக்கிறதுக்கெல்லாம் ஏன் ஆல்ரெடி நான் ஏற்கனவே போட்டிருக்க வீடியோவில் நான் நிறைய வீடியோவில் இதையே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு டாட் பிடிக்கிறதுக்கெல்லாம் அதுவாகவே கரெக்டாக நீங்கள் இப்படி இழுத்தீங்கன்னா வரும். அதை பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பீஸுக்குமே டாட் பிடிச்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பட்டி ஏற்றிடலாம். இப்போ உள் பீஸ் வந்து லைனிங்கில் லைனிங்கில் ஏற்றணும். மேல் பீஸு மேலே வச்சு கீழே ஒன்று மேலே ஒன்று வச்சு இப்போ பட்டி ஜாயின் பண்ணிடுறேன். இந்த மாதிரி வச்சு இப்போ தைச்சிடலாம். உங்களுக்கு பிசுறு தெரியாதுங்க. இதே மாதிரி ரெண்டு பதியுமே தைச்சிட்டு படிமான தையல் போட்டுடலாம். ஒன்று வெளியும் ஒன்று மேலேயும் வரும் பாருங்கள். நான் தைக்கும் போதே உங்களுக்கு தெரியும். அதுக்கு தான் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் புரியும். உங்களுக்கு பட்டன் பட்டி பக்கம் மூன்றையும் சைடில் வந்து மூணுமே வச்சு அந்த லைனிங் நவராமல் இருக்க ஒரு தையல் போட்டு பட்டியை மடித்து தைச்சிடலாம்.
எந்த அளவுக்கு மார்க் வச்சனோ அந்த அளவுக்கு மார்க்கு கரெக்டாக வச்சு மடித்து தைச்சிருங்க. இப்போ பட்டன் பட்டி காஜா பட்டிக்கு வந்து நெக்கு கட் பண்ண பீஸில் ரெண்டாக கட் பண்ணி இப்போ வந்து பட்டன் பட்டிக்கு கட் தைக்கலாம். உள்பக்கம் வச்சு தாங்க வெளிப்பக்கம் திருப்பணும். பனிமன தையல் போட்டதோடு நல்லா மடித்து ஒரு கால் இன்ச்சு வரை தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா வர்றதை இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து ஐப்பட்டி வந்து தைக்கிறோம். உங்களுக்கு எந்த சைடு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தைச்சிக்கோங்க. ஆஃப் ஆஃப் இன்ச்சு வந்து மடித்து தைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தைச்சிட்டு ரெண்டு தையல் போடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் லெஃப்டில் கேட்பாங்க, ஒவ்வொருத்தரும் ரைட்டில் கேட்பாங்க. உங்கள் உங்களுடைய கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தைங்க. இப்போ பாருங்கள், பட்டன் பட்டி காஜா பட்டியும் கரெக்டாக இருக்குது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இடுப்பு அளவு வச்சுக்கலாம். எட்டரை வச்சுருக்கேன். இப்போ வந்து நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிடலாங்க. கட் பண்ணி ஜாயின் பண்ணிடலாம். அந்த எக்ஸ்ட்ரா வரதை கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பீஸ் வச்சு ஏற்றிடுவோங்க. எப்பவும் போல் எப்படி ஏற்றுவீங்க ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி வச்சு ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு லைட்டாக அர்க்காத் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா வளையும். இப்போ ஒரு கால் இன்ச்சு மடித்து தையல் போட்டுடலாம். இப்போ வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணணும். ஃப்ரண்ட்டு வந்து நல்ல சைடு வச்சுட்டு பேக் சைடு வந்து அப்படியே ஆப்போசிட்டாக வைக்கணும். அந்த தச்ச ஓரமாகவே வச்சுட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு பீஸையும் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணி ரெண்டு தையல் போட்டு எடுத்துடலாம். அந்த பிசுரை மடித்து தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா வரதை கட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ஒரு தையல் அந்த பிசுரை மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த பீஸு வச்சாச்சுங்க. இப்போ இடுப்புக்கு அளவு பாருங்கள், ஃப்ரண்ட்டுக்கு வச்ச அளவும் பேக் வச்சுக்க அளவும் இப்போ கரெக்ட் பண்ணி அந்த ஆம்கோலை தட்டியாச்சு. இப்போ கை வந்து பீஸ் ஏற்றிடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுறேன். எனக்கு இதே பார்ட்ரு பீஸ் வந்து இல்லைங்க, அதனால் வந்து இப்போ ப்ளைனாக பீஸ் வச்சு தான் ஏற்றுறேன். இப்போ இந்த மாதிரி தச்சு படிமான தையல் போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு மடிக்க விட்டோமோ லைனிங்கில் அந்த அளவுக்கு வந்து கீணி விட்டுடலாம். இந்த மாதிரி கீணிட்டு அளந்து பாருங்கள் கை அளவு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ வந்து பீஸ் மேலே வச்சு இப்போ ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வந்து மடித்து தையல் போட்டுடலாங்க. பிசுறு வெளியில் தெரியாத அளவுக்கு தைச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி தைச்சிட்டு சுற்றி தையல் போட்டுடுவோம். இப்போ தையல் போட்டால் எக்ஸ்ட்ரா வந்து வர பிசுரை வந்து தட்டிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கைக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா தெரியும். அது ஏன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு மடிக்கிறோம்னு தெரியாதுன்றதுக்காக விடுறது தான். எக்ஸ்ட்ரா ஒரு தையலும் சேர்த்து போட்டுருங்க, ரெண்டு தையலாக. இப்போ மடித்து மார்க் பண்ணிக்கலாம். கை வந்து ஆறு இன்ச்சுங்க, நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து வச்சு ஏற்றிடலாம். ஷோல்டர்லேருந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து வச்சு பார்த்துட்டு கை ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த அர்க்காத்து வந்து சென்டர் பிளேஸில் உட்காரும். இப்போ இந்த மாதிரி தைச்சிட்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
லைனிங் கிளாத்தில் சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு எப்படி கட் பண்ணி தைக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக நான் வந்து உங்களுக்கு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் உங்களுடைய நண்பர்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனெல்லாம் வந்துருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.